தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தனுசு ராசிக்காரங்க இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்குனே உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. தனுசு ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்கக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் வந்து தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வந்து யோசிச்சு பார்த்து அழுதுருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயம்ங்கிறது தனுசு ராசிக்கு இருக்காது. போராடி தான் வந்து என்றைக்குமே வந்து வெற்றி பெறக்கூடிய நபர்களாக நீங்கள் பெரும்பாலும் இருக்கீங்க. ஈ எறும்பு கூட துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் வந்து தனுசு ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை நீங்கள் மறந்து மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், அதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறதா தனுசு ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க. உங்கள் கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ஒரு 10 தடவை யோசிச்சுட்டு நிதானமாக அந்த செயலை செய்யுங்க. வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற இருக்குது. இதனால் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதை மிகவும் தெளிவாக உங்களுக்கு நீங்கள் எல்லாமே வந்து வாங்க போகிறீங்க. தனுசு ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் நடந்திருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஒரு கஷ்டமோ அவங்கள தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. தனுசு ராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறவங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் வந்து அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி காட்ட மாட்டேங்க. தனுசு ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ கூட இருக்கிறீங்க, பார்க்குறவங்க எல்லாமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய வரக்கூடிய வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெற போகிறீங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயம் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். குருவோட பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு ஐடி ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை பிரைவேட் செக்டாரில், இல்லை பேங்க் எக்ஸாம் எங்கே நீங்கள் ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய இந்த ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல வேலைங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு எதிர்பாராத வழியில் வரப்போகுது. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையில் தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. தனுசு ராசிக்காரங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 கிட்டத்தட்ட 2 மாதம் முடிஞ்சு போச்சு. மார்ச் மாதமே தொடங்கிருச்சு. ஆனால் எங்கள் வாழ்க்கையில் நல்லா நடக்க போகுதுன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு தான் உங்களுடைய கேள்வியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 2025 முதல் 3 மாதம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முதல் 3 மாதம் கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அப்படியே கண்டினியூ ஆகும். உங்களுக்கு எப்போ நல்ல காலம் துவங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு எதையெல்லாமே கஷ்டப்பட்டிருப்பீங்க, 2 வருஷமாக வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டம் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து நன்றாக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. சம்பளம் சேர்த்து கொடுக்க மாட்டாங்க, ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து புதுசாக வர ஜாயின் பண்ணுற நபர்களுக்கு எல்லா சலுகையுமே கொடுப்பாங்க. இவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் அந்த கம்பெனிக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரு எந்த ஒரு அங்கீகாரமே அந்த கம்பெனியில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து மனதில் யோசிச்சிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற மாதிரி எந்த ஒரு லாபமே வந்திருக்காது. ஏன்னா 2-3 வருஷமாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து ரொம்ப லாஸ் தாங்க போயிட்டு இருக்குது, நான் வந்து பிஸ்னஸே க்ளோஸ் பண்ண போகிறேங்க அப்படிங்கிற நிலைமைக்கு நிறைய பேர் வந்துட்டீங்க. அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுடைய செல்வ செழிப்போடு நீங்கள் வாழக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. நிச்சயமாக உங்கள் லாபம் அப்படிங்கிறது இரட்டை மடங்காக வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நஷ்டம் அப்படிங்கிறது இனிமேல் உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. நீங்கள் நஷ்டத்தையும் நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிக்கிறதுக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து வேலைக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அப்பா அம்மா எல்லாமே வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எது செஞ்சாலும் நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பாராத அளவில் உங்களுக்கு உயரப்போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் இருக்க போகுது. தனுசு ராசி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து திருமணமாகாமல் நிறைய பேர் இருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா 35, 38 நிறைய நபர்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி நேயர்கள், அதை நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ வாழ்க்கை துணை இழந்திருந்தீங்க, அதாவது வந்து டைவர்ஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை வந்து வாழ்க்கை துணை இழந்திருந்தாலும் நிச்சயம் வந்து நீங்கள் அடுத்து மறு வாழ்க்கை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி யோசிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி மறு வாழ்க்கை பற்றி யோசிக்கும் போது இந்த ரெண்டாவது மேரேஜ் பண்ணால் அந்த சமூகம் ஏதாவது தப்பாக நினைக்குமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, பார்க்குறவங்க ஏதாவது நினச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜை பற்றி நிறைய பேர் யோசிக்காமே இருக்கீங்க. கண்டிப்பாக அது ஆணோ பெண்ணோ நிச்சயமாக ஒரு துணை இல்லாமல் இந்த காலத்தில் வந்து சர்வே பண்ண முடியாது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மறுவாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி மூலமாக விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் உடல் சார்ந்த நிறைய பிரச்சனை எல்லாமே இருக்குது. நீர்க்கட்டி பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இவங்களும் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நாங்களும் ஹாஸ்பிட்டலில் போய் 2-3 வருஷமாக செக்கப் எல்லாமே பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஆனால் வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப தடைப்பட்டு போயிருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள இந்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். தனுசு ராசிக்காரங்க நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 450 மார்க்குக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல விதத்தில் படிக்கும்போது, ஆசிரியர் சொல்கிறத கேட்டு நீங்கள் படிக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களை நிறைய நோய்கள் வந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுல ஒரு பாதி காசு வந்து ஹாஸ்பிட்டலுக்கே தான் போகுது அப்படின்னு தான் நீங்கள் போய் யாரை போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா என்ன நோயினே தெரியாது. ஹாஸ்பிட்டலில் போனால் 2000 3000 செலவாகிட்டே இருக்குது. அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக நிறைய துன்பங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப நாட்களாக வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவியோட ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி இருக்குது.
தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகாமல் பணத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. ஏன்னா அப்படி நீங்கள் சேமிக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு முழுவதுமே நிவர்த்தி ஆகிரும். அந்த 2025 முடியறதுக்குள்ளே உங்களுடைய சனிப்பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுடைய கடன் அனைத்துமே வந்து ஒரு பைசா கடன் இல்லாமல் நீங்கள் அந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் அனைத்துமே கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்.